எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையுள் சங்கமும் கோடீஸ்வரா இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா கோடீஸ்வராயனாக வணக்கம் அழிந்து போகின்ற இந்த உடம்பிற்குள் எத்தனை எத்தனை தெய்வங்களை ஏற்றிக்கொள்கின்றோம் எத்தனை எத்தனை கோயில்களை ஏற்றிக்கொள்கின்றோம் ஆம் அவைகளெல்லாம் தெய்வங்கள் தான் ஆனால் அவைகளெல்லாம் உணர்கின்ற தெய்வங்கள் ஆனால் உணர்த்துகின்ற தெய்வங்களை பற்றி நாம் சிந்திக்க வேண்டாமா உணர்த்துகின்ற தெய்வங்கள் அந்த பேசும் தெய்வங்கள் பேசும் தெய்வம் கோடி சுவாமி கணக்கன்பட்டி ஞான வள்ளல் அந்த உணர்த்துகின்ற தெய்வங்களை நாம் சிந்திக்க வேண்டாமா அந்த உணர்த்துகின்ற தெய்வங்களை வழிபட வேண்டாமா அந்த உணர்த்துகின்ற தெய்வங்களை வழிபட்டால் உணர வேண்டிய தெய்வங்களை அவர்கள் காண்பித்துக் கொடுப்பார்கள் இன்னைக்கு நம்ம புழழுங்கிற ஊரில் இருக்க ஒரு அன்பரை பற்றி அவரோட அனுபவத்தை பற்றி சிறிது தியானிப்போம் அவருக்கும் முட்டை சாமி அவர்களுக்கும் உள்ள நட்பு இவர் முட்டைசாமியிடம் இவர் பெற்ற அனுபவங்கள் இவைகளை பற்றி சிறிது தியானிக்கலாம் அது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் வருஷங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் வருஷத்தில் உள்ள தொடக்க மாதங்களில் ஒரு நாள் ஒரு காலை பதினோரு மணி இருக்கும் அப்போ இவர் வந்து இந்த இவர் வந்து ஒரு பேசிக்கா இவர் வந்து ஒரு சிவில் இன்ஜினியருங்க இவர் வந்து கணக்கின்பட்டியில் பகவான் சன்னிதானத்தில் இருக்காருங்க அப்ப ஒரு சுமாரான கூட்டம் இருக்குது ஒரு பதினோரு மணி இருக்கும் பகல் பதினோரு மணி இருக்கும் அப்போது வந்து ஒரு வேன் வருதுங்க அந்த வேனில் வந்து ஒரு குடும்பம் அதாவது ஒரு தாயும் மகனும் வந்து ஒருத்தரை ரொம்ப சிரமப்பட்டு கை தாங்களா அதாவது தூக்காத கூட தான் ஆல்மோஸ்ட் தூக்கிட்டு வந்த மாதிரி தான் ஒருத்தரை கை தாங்களா தூக்கிட்டு வந்து மூட்டைசாமி பக்கத்தில் ஒரு விரிப்பை விரித்து அவரை படுக்க வைக்கிறாங்க ரொம்ப எலும்பு தோலுமாக இருக்காரு இந்த அம்மாவுக்கு ஒரு ஐம்பத்தி அஞ்சு வயசு இருக்கும் இந்த அம்மாவோட உங்கள் பையனுக்கு ஒரு இருபத்தஞ்சி வயசு இருக்கும் இந்த ப படுக்கையில் போட்டிருக்காங்களே அவருக்கு ஒரு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு இந்த மாதிரி வயசு இருக்கும் போட்டு மூட்டை சாமி காலை பிடிச்சிட்டாங்க இந்த பையனும் அவங்க அம்மாவும் காலை பிடிச்சிட்டு சாமி படுத்த படுக்கையாக இருக்கார் சாமி அவரை நீங்கள் தான் காப்பாற்றணும் ஒன்று அவரை காப்பாற்றுங்க இல்லை அவர் படுற வேதனை எங்களால் பார்க்க முடியல அவர் இரவுனோடு ஐக்கியமாக இரவுனோட ஐக்கியமாகட்டும் அவங்க சாமி நீங்கள் பார்த்து பண்ணணும் அப்படின்னா சாமி அதெல்லாம் ஒன்றும் கேர் பண்ணலை அவர் வாடு உள்ளாத்திக்கிட்டு இருக்காரு அரை மணி நேரம் ஆச்சு ஒரு மணி நேரம் ஆச்சா மற்ற மற்ற வேலையை பார்க்குற வழியே இந்த பக்கம் வரமாட்டாங்க ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகிருக்கும் ரெண்டு மணி நேரம் கழித்து அங்கே வந்து ஒரு அம்மா வர்றாங்க அந்த அம்மா வந்து அந்த அம்மா வர்றப்ப வந்து இவங்க வந்து அந்த ஒரு படுத்துக்கு படுத்திருந்த இடத்துக்கு வழியாக அந்த படுக்க வச்சுருக்காங்கள அந்த இடத்த கடந்துதான் சாமி வாக்கிங் இருக்காரு பண்ணிட்டுருக்காரு இருக்காரு அந்த இடத்துக்கு வரணும் இந்த அம்மா அந்த வியாதஸ்தர் படுத்துக்கிட்டு இருக்கற இடத்துக்கிட்ட வர்றாங்க இவரும் கரெக்டாக முட்டை சாமியும் உளாற்றிக்கிட்டு இருந்தவர் வாக்கிங் பண்ணி வாக்கிங் போயிட்டு இருந்தவர் இவரும் கரெக்டாக அந்த இடத்துக்கு வராரு வந்த உடனே அந்த அம்மா முட்டை சாமியை பார்த்து சாமி அப்படின்னு கும்பிடுது மூட்டை சாமி சொல்றாரு மாரிமா அந்த பையன் இருக்குது திருநூறு அப்படிங்கிறாரு அந்த அம்மா கோவிலுக்கு போயிட்டு வந்திருக்கு ஏதோ ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்துருக்கு அந்தமா அப்படியே அதிர்ச்சி ஆயிடுச்சு என்னடா அது திருநூறு இப்படி தெரியும் அப்படின்ட்டு அதிர்ச்சி ஆயிடுச்சு ஏ அந்த திருநூறு பாக்கெட்டை எடுத்து சாமி கையில் கொடுக்குறாங்க மூட்டை சாமி அதை பிரிச்சாரு திருநூறு பாக்கெட்டை பிரித்தாருங்க பக்கத்தில் அந்த கிணத்துல வந்து ஒரு ஒருத்தர் பக்கத்தில் உள்ள ஒருத்தரை கூப்பிட்டு டெய் அந்த கிணத்துல தண்ணி கொண்டு வரான் அப்படிங்கிறார் அவன் வந்து ஒரு ஜக்கை ஏதோ ஒன்று ஒரு பாத்திரமாக என்னமோ எடுத்துகிட்டு போய் அந்த கிணத்துலேருந்து அந்த வாடி இருக்கு அதை போட்டு இறச்சி அந்த ஒரு கப்பில் தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறான் தண்ணி கொடுத்தோன்னே அவர் என்ன பண்ணுறாரு அந்த திருநீரை அந்த தண்ணியில் போட்டு ஒரு சும்மா அப்படி டமர் அப்படி ஆட்டுறாரு கலக்குறாரு கலக்கிட்டு அந்த அம்மாட்ட கொடுத்து மாறிமா இது அவனுக்கு கொடு அவன் வாயிலை ஊற்று அப்படிங்க அந்த அம்மாவும் அந்த அந்த டம்ளர்ல அந்த முட்டி சாமி கண்ணா திருநூறு திருநூறு அப்படியே வாங்கி அந்த டம்ளரில் அப்படியே அந்த உள்ள தண்ணியை ஒரு வாயிலாக ஊற்றுருச்சுங்க ஊற்றுனோடன அப்புறம் முட்டி சாமி சொல்லார் பாருங்க மாரியம்மா புத்துமணெல்லாம் புதுமணாயிடுச்சு போ போ வீட்டுக்கு போ அப்படிங்காரு எப்படி மாரியம்மா புத்துமணெல்லாம் புதுமணாயிருச்சு வீட்டுக்கு போங்க அப்படிங்காரு இந்த அம்மாவுக்கு ஒன்றும் புரியல அப்படியே உட்காந்துருந்தது சரி முக்கியசாமி உத்தரவு கொடுத்தார்ல போய் தானே ஆகணும் அப்படின்ட்டு இந்த அம்மாவும் அவங்க அந்த மகனும் கைத்தான அவரை தூக்க போகிறாங்க அப்போ வந்து இந்த குழல் நண்பருக்கு இந்த புழல் தொழிலதிபருக்கு அப்படியே ஒரு அவருக்கு என்ன விஷயம்னு கேட்கணும்னு ரொம்ப ஆவலாக இருந்தது ரொம்ப க்யூரியாசிட்டியாக இருந்தது அந்த அம்மாட்ட அம்மா அவசரப்படாதீங்கம்மா என்ன விஷயம் சொல்லுங்கம்மா அப்படிங்கிறாரு உடனே இந்த அம்மா சொல்கிறாங்க இந்த மாதிரி சாமி சத்தம் போடாதீங்க வாங்க தள்ளி பேசலாம் அப்படின்ட்டு அவரை அப்படியே படுக்க அவரை அப்படியே படுக்க வச்சுட்டு கொஞ்சம் கைத்தாங்கலாம் தூக்கினாங்க திருப்பி அவங்க மறுபடியும் அவர் கைத்தாங்கள அந்த அவங்க ஹஸ்பண்டை படுக்க வச்சுட்டு அந்த அந்த புலலன் போற தனியாக அழைச்சி போகிறாங்க சாமி அவருக்கு மேலே கேட்டால் அவர் அவர்கிட்ட நம்ம அவருக்கு மேலே நம்ம பேசக்கூடாது அவர் பயந்துடுவார் அப்படின்ட்டு நடந்த கதையை சொல்கிறாங்க இந்த மாதிரி இந்த மாதிரிங்க ஐயா நாங்க வந்து ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க ஒன்றும் பெரிய வந்து நிலங்களெல்லாம் கிடையாது ஏதோ காணி நடம் இருக்கு காணி நிலத்தை வச்சு விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம் பையன் வந்து பையனும் வந்து எங்களோட சேர்ந்தான் பையனுக்கு வேற வழியில் ஒன்றும் வேலை கிடைக்கல அவனும் எங்களோட சேர்ந்து விவசாயம் தான் இருக்கான் ஏதோ சாப்பாடு கிடைக்குது நாலு காசு கிடைக்குதா அதை வச்சு சாப்பிட்டு இருக்கோம் இந்த மாதிரி சமயத்தில் இவருக்கு வந்து படுத்த அடிக்கடி வந்து உடம்பு சரியிலேருந்து படுத்துருவார் நாங்கள் லோக்கலில் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் காமிப்போம் இந்த சாதாரண அந்த வைத்தியர் சொல்லுவாங்கல அந்த ஹோமியோபதி அந்த மாதிரி அந்த கிராமத்தில் இருப்பாங்கல்ல அந்த மாதிரிலாம் நாங்கள் காமிச்சாங்க அந்த அம்மா சொல்ல நம்ம அவங்க வந்து அவங்க ஊர் வந்து ஒட்டன் சத்துறமா அது முதல்ல சொன்னிச்சு இது மாதிரி ஐயா எங்கள் ஊர் வந்து ஒட்டன் சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையெல்லாம் சொல்லுது இந்த மாதிரி நாங்கள் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க அப்புறம் இந்த கதையெல்லாம் சொல்லிவிட்டு இவரை வந்து உடம்பு சரியில்லாமல் அப்பப்போ உடம்பு சரியில்லாமல் படுத்துப்பார் நாங்கள் பக்கத்தில் உள்ள அந்த ஹோமியோபதி வைத்தியர் இந்த மாதிரி உங்கள் வைத்தியகிட்ட காமிப்போம் அவர் சொல்லுவார் இது ஒன்றும் இல்லாமல் சாதாரண விக்னஸ் அப்படின்ட்டு ஏதோ ஒரு ஏதோ ஒரு பொடி மாதிரி ஏதோ தூள் மாதிரி கொடுப்பாரு ஒரு ஒரு ரெண்டு நாள் சரியாத மாதிரி இருக்கும் அப்புறம் மறுபடியும் மாதிரி படுத்துவார் இப்படியே இருந்தது அப்புறம் நாங்கள் வந்து இப்போ இப்படியே ஒரு மூணு நாலு மாதம் ஓடி போச்சு அப்புறம் நாங்கள் வந்து சமீபத்தில் இப்போ வந்து திண்டுக்கல்ல கூட்டிகிட்டு போய் நாலு பேர்ட்டு கடன் வாங்கிட்டு அவரை திண்டுக்கல்லுக்கு வந்து ஒரு டாக்ஸி எடுத்து திண்டுக்கல்ல கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே உள்ள ஒரு ஹாஸ்பிட்டலில் அங்கே உள்ள ஒரு ஆஸ்பத்திரியில் காமிச்சோம் அவங்க வந்து டெஸ்ட் எல்லாம் பண்ணிவிட்டு அது வந்து அவங்க அது வந்து கொஞ்சம் சீப்பாக உள்ள பணம்லாம் ரொம்ப குறைச்செல்லாம் வாங்கிப்பாங்க அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து அவங்க எக்ஸ் எடுத்து மாதிரி வந்து நிறைய டெஸ்ட் எல்லாம் பண்ணாங்க பண்ணிவிட்டு எல்லாம் பார்த்துட்டு அம்மா இவருக்கு வந்து கேன்சர்மா அதுவும் இப்போ சாதாரண ஸ்டேஜ் இல்லை கேன்சரில் மூணு நாலு ஸ்டேஜ் இருக்குது இது கிட்டத்தட்ட கடைசி ஸ்டேஜ் அப்படின்னமோ நாலாவது ஸ்டேஜ் என்னவோ சொன்னாங்க ஐயா இது வந்து ஒன்றும் பண்ண முடியாது நீங்கள் வந்து நீங்களும் கஷ்டப்படுறீங்க முடிஞ்சா பணம் செலவு பண்ணி இப்போ பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போங்க ஆனால் வந்து பிரயோஜனம் இல்லை ஆனால் யூஸ் இல்லை இது கடைசி ஸ்டேஜ் நீங்கள் ஒரு மூணு நாலு மாதம் ஒரு நாலஞ்சு நாளே வந்திருந்தீங்கன்னா ஏதோ கொஞ்சம் சான்ஸ் இருந்திருக்கு இப்போ ரொம்ப அந்த நாலாவது ஸ்டேஜ் நம்ம இது ஒன்றும் பண்ண முடியாது நீங்கள் வேணும்னா காமிங்க பட் வந்து இல்லை நீங்கள் பரவாயில்லன்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் வீட்டுக்கு கொண்டு போய் அவருக்கு அதாவது நல்லா வச்சுக்கோங்க அவருக்கு வேணுங்கிறத பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க இது இந்த விஷயம்னு அவருக்கு தெரியாதையா நம்ம அவரை வச்சுட்டு பேசுனா அவர் பயந்துடுவார் பயத்துலயே அவருக்கு இதாயிரும் மோசமான கம்மி வந்துடுவார் அதுக்காக அவர்கிட்ட தனியாக சொன்னாங்கய்யா அப்படின்ட்டு அந்த அம்மா சொன்ன உடனே இந்த புல தொழிலதிபருக்கு இந்த அன்பருக்கு டக்குன்ட்டு அவருக்கு மனசில் தோணுதுன்னு அவர் அந்த அம்மிட்ட சொல்கிறாரு அம்மா கேன்சர்னா என்னம்மா அது புத்து நோய்மா அது சாமி சொன்னதை கவனிச்சிங்களா இந்த மாதிரிம்மா உங்கள்கிட்ட சொன்னார்ல மாரிம்மா புத்துமண்ணு புதுமணாயிருச்சு வீட்டுக்குட்டிக்கு போ அப்படின்னு சொன்னார்ல புத்துமண் புதுமண் ஆயிடுச்சுன்னாருல கேன்சர்னா புத்து நோயுமா இந்த புத்து நோய் வந்து சரியாயிடுச்சுங்கிறதத்தான் புதுமண் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாரு அப்படின்ட்டு அவர் சொல்றாரு அவருக்கு தோணதை சொன்னார் ஆனால் இந்த அம்மாவுக்கும் இந்த பையனுக்கும் நம்பிக்கை இல்லை ஐயா நீங்கள் எங்களை ஏதாவது ஆறுதலுக்காக சொல்றீங்க அவர் என்னமோ சொன்னார் சரி எப்படி தான் பரவாயில்ல நாங்கள் அவர் நல்லபடியாக கவனிச்சுக்கிறோம் அப்படின்னு நம்பிக்கை இல்லாமல் அவரை வந்து அவரை கைத்தாங்களா அப்படியே அப்படியே தூக்கிட்டு போய் விளங்க வச்சுட்டு போயிட்டாங்க இப்போ போனோம்னா அங்கே நடந்த கதை என்னென்னா இந்த அம்மாவும் இந்த பையனும் சரி இவரோட கடைசி கலவரம் தெரிஞ்சிருச்சு சரி நம்ம நல்லா கவனிச்சு போட்டு நல்லா இருக்காங்க ஏதோ பண்ணிவிட்டு பண்ணிக்கிட்டுருக்காங்க ஆனால் பாருங்கள் அஞ்சு நாள் ஆச்சு பத்து நாள் ஆச்சு இவர் கையாசிக்காரு காலை அசைக்காரு பேசுகிறாரு என்ன பண்ணுறாரு வர வர முன்னேற்றம் ஆகிட்டு தான் இருக்கது விவரை பின்தங்கி போகலை இது வந்து ஸ்டார்டிங்கில் இந்த அம்மாவுக்கும் இவங்க மகனுக்கும் தெரியலை ஒரு இருபது நாள் போன உடனே இந்த பையன் சொல்கிறான் ஏமா என்னம்மா படுத்த படிக்கையாக இருந்தாரு இப்போ எந்திரிச்சு உட்கார்றாரு பேசுகிறாரு சிரிக்கிறாரு எல்லாம் பண்ணுறாரு அதாவது வேலை சரியாக போயிட்டுருக்கோ அப்படிங்கிறத சொல்றான் அப்புறம் அவங்க சரி செலவானா பரவாயில்ல அப்படின்ட்டு திண்டுக்கலுக்கு மறுபடியும் ஒரு டாக்ஸி எடுத்து கூட்டிட்டு போயிட்டு அதே ஹாஸ்பிட்டலில் அதே மருத்துவமனையில் எல்லாம் டெஸ்ட் எல்லாம் பண்ணுறாங்க இது பண்றாங்க அப்ப அவங்க சொல்கிறாங்க அம்மா நாங்கள் தான் பார்த்தோம் நாங்கள் தான் எடுத்து பார்த்து உங்களுக்கு எல்லாம் சொன்னோம் அந்த பழைய பாட்டில் அவங்க பாக்குறாங்க பார்த்து ஆமாம்மா இது எங்க எங்கள் ஹாஸ்பிட்டல் போய் தான் நாங்கள்லாம் சொன்னோம் ஆனால் பாருங்கம்மா இப்போ வந்து அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லம்மா அந்த அந்த புற்றா இருந்த இதெல்லாம் வந்து ஒரு நல்ல சராசரியாக வந்துருச்சு அது நல்ல சதைப்பிடிப்பாக வந்துருச்சு அந்த புற்றா இருந்தது சதையாகிடுச்சு மறுபடியும் அந்த சாதாரண சதையோட சதையா இருக்கு அப்புடின்னோட தான் இந்த அம்மாவும் இந்த மகனும் யோசிக்கிறாங்க அந்த சாமி சொன்னார்ல புதுமண் புதுமணாயிருச்சுன்னாருல அதான் வந்து அழிஞ்சு போன அந்த சதைப்பகுதி மறுபடியும் நல்ல சதைப்பகுதி ஆயிடுச்சு இதைத்தான் சாமி சொல்லியிருக்காரு அப்படின்ற இது பண்ணிட்டு எல்லாம் பண்ணிட்டு சாமிக்கு நன்றி சொல்கிறதுக்காக அவரையும் முதல் கைத்தாங்களை அழைச்சி சொன்னாங்க இப்போ வந்து அவர் நடந்தே கூப்பிட்டு வர்றாங்க சாமிக்கு நன்றி சொல்கிறதுக்காக கணக்கன் பட்டி வர்றாங்க அது பாருங்க மூட்டை பகவான் ஏற்பாடு ஏற்பாடு தானே அப்போ இந்த புல நண்பர் அங்கே போகிறாருங்க ஒரு மாதம் போறாருங்க போகிறாருங்க போகிறப்ப கரெக்டாக இவங்களும் வர்றாங்க வந்த உடனே ஒரு விஷயம் கழிஞ்சிக்கிறாரு அந்த அம்மா சொல்றாங்க ஐயா நீங்கள் சொன்னது கரெக்டு தான் ஐயா புத்துமண் புதுமண்ணாயிருச்சு ஐயா அவருக்கு வந்து புற்றுநோயெல்லாம் நாங்கள் கேன்சர் தான் எங்களுக்கு புற்றுநோய்னு எங்களுக்கு தெரியாது கேன்சர் தான் எங்களுக்கு தெரியும் ஆனால் நீங்கள் தான் விலைக்கு சொன்னீங்க புத்துமணும் புதுமண்ணாயிருச்சுன்னு சொன்னதுக்கு அர்த்தம் சொன்னீங்க புற்றுநோய் வந்து சரியாயிருக்குன்னு சொன்னீங்க நாங்கள் நம்பலை பாருங்கய்யா இப்போ சரியாயிருச்சு அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க அத சாமியை பார்த்துட்டு வந்து அவர்கிட்ட நன்றி சொன்னதுக்கு பிறகு இந்த புல அன்பற்ற சொல்கிறாங்க பாருங்கள் முட்டை சுவாமி அவர்களின் மகிமைகளை அந்த ஞான வள்ளலின் மகிமைகளை அவர் பணக்காரன் ஏழை என்று பார்ப்பதில்லை வசதி உள்ளவன் வசதி இல்லாதவன் என்று பார்ப்பதில்லை கோடீஸ்வரன் பிச்சைக்காரன் என்று பார்ப்பதில்லை எல்லோரும் அவருடைய பார்வையில் சமமானவர்களே யாருக்கு பிராப்தம் இருக்கோ யாருக்கு விதி இருக்கோ அவருக்கு முட்டை சுவாமியின் அருள் கிடைக்கும் எல்லாம் வல்ல அந்த ஜீவ ஜோதி மார்ச் பதினொன்று இரண்டாயிரத்தி பதினாலு அன்று பிரபஞ்ச ஜோதியாகிவிட்டது அது பிரபஞ்ச ஜோதி அது பிரபஞ்ச ஜோதியானாலும் கூட உருவெடுத்து வருகின்றது உதவி செய்கின்றது இன்றும் தொடர்ந்து அற்புதங்களை தரிசனம் செய்வோம் ஆர்ம நன்றி